அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பழைய உட்டு டோரெல்லாம் இருக்கும் வாசக்கால, இந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் போடுவோம். ஏன்னா இது வந்து பழசாகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பாலிஷ் போனால் அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம இதான் பழைய வாசக்கால் நம்ம என்ன பண்ணுறோம், இது வந்து நம்ம வாட்டர் ஷீட் வாங்கி 180 வாட்டர் ஷீட்டை வாங்கி ஃபுல்லாக ஒரு தேய்ச்சிடணும். எப்பயுமே பாலிஷ் முன்னாடி போட போகிறோன்னா அது ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிடணும். தேய்க்காமல் அடிச்சிங்கன்னா உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெயிண்டர் பாலிஷ் போட்டிருப்பாங்க. அதன் பிறகு இன்னொரு பெயிண்டர் வச்சு நீங்கள் அடுத்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு வந்து வாசக்காலில் அந்த டோர்லேயும் வந்து உட் பாலிஷ் போட்டிருக்குதா இல்லை வேறு ஏதாவது டச் விட்டு போட்டிருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். செக் பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் பாலிஷ் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் ஏன்னா உடனே போயிட்டு அது உட் பாலிஷாக டச் விட்டான்னு தெரியாமல் மாற்றி அடிச்சிட்டிங்கன்னா அது உடனே உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் அதை தவறு பண்ணாதீங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேய்ச்சி பார்த்தோன்னே தெரியும். கொஞ்சம் பவுட்ரு லேசாக வர மாதிரி தெரிஞ்சால் அது வந்து நம்ம உட் பாலிஷ்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நிறையா உரிச்சி பேப்பர் மாதிரி உறிஞ்சி வர மாதிரி கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருந்தால் அது வந்து நம்ம டச் விட்டுன்னு எடுத்துக்கலாம். அது மாதிரி நீங்களே கண்டுபிடிச்சிங்க. கண்டுபிடிச்சிட்டு அது அந்த பிறகு நீங்கள் wood polish apply பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் apply பண்ணிக்கிறது wood polish தான். அதனால் அந்த wood polish வாங்கி டைரெக்டாகவே apply பண்ணணும். இதில் வந்து என்சி திணர் கலக்கலாமா? தேவையே இல்லை. டைரெக்டாக, ஏன்னா உட் பாலிஷ்ன்றது தின்னதாக வரும். அதை நீங்கள் வந்து டைரெக்டாக வாங்கி apply பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டோரு வாசக்கால் இது ஃபுல்லாகவே apply பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாய் தான் செலவாகும். அதிகபட்சமாகவே ஒரு 300 ரூபாய் தான் செலவாகும். அதனால் இதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு டைம் கூட நம்ம 1 லிட்டர் வாங்கி நீங்கள் apply பண்ணிக்கலாம். அப்படி apply பண்ணும்போது என்ன ஆகுனா அதில் வந்து பூச்சி, இந்த வண்டு, அது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரவே வராது. உங்களுக்கு செல்லு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா செல்லெல்லாம் நிறைய ஏறிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. இதை வந்து நீங்கள் வாங்கி இதை எத்தனை கோடு apply பண்ணலாம், ஒரு டைம் பண்ணும்போது நீங்கள் 2 கோடு apply பண்ணீங்க. 2 கோடு apply பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும்ப்பா, நல்லாவும் இருக்கும். உட்டும் வந்து எந்த வேஸ்டேஜையும் ஆகாது. அவ்வளோதான். நீங்கள் வந்து இதை வந்து தின் பண்ணியெல்லாம் அடிக்கக்கூடாது. உட் பாலிஷ் வாங்கினீங்கன்னா டைரெக்டாக வாங்கி அப்படியே apply பண்ண வேண்டியதுதான். ஏன்னா இது வந்து தின் பண்ணி அடிக்கும். ஏன்னா இது பாலிஷே பார்த்தீங்கன்னா தின்னதாக இருக்கும். அதுக்காக தான் வீடியோ. நிறைய பேருக்கு வந்து உட் பாலிஷ் எப்படி போகிறது, அதே மாதிரி டச் அவுட் எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது. நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயம் நம்ம வீடியோ எல்லா வீடியோ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure பட்டி, வால் பட்டி, வால் டிசைன் இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். நம்ம உட் பாலிஷை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். நான் ஃபுல்லாகவே நீங்கள் ஒவ்வொரு லிங்க்கும் பார்க்கும்போது தெரியும் நம்ம உட் பாலிஷ் எப்படி A to Z வரைக்கும் நம்ம எப்படி பேசிக்கெல்லாம் எப்படி பண்ணணும், ஷீலர் எப்படி பண்ணணும், பாலிஷ் எப்படி பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம ஃபுல்லாகவே போட்டிருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அதேமாதிரி வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் நம்ம வந்து நீங்கள் பயன்பெறுன்ற விஷயத்துக்காக தான் நம்ம போடுறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம் புரியாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு எண்டு தள்ளி விட்டுட்டிங்கன்னா நம்ம அதில் என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணுறோன்ற விஷயமே உங்களுக்கு புரியாது. அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் ஃபுல்லாகவே painting, art, design, housepainting, கோயில் பட்டி, கோயில் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பட்டி, வால் டிசைனு, எல்லா ஒர்க்கும் போட்டிருப்போம். ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம இருக்கிற டவுட் எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணி விடலாம். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu arts. Janu arts பார்த்தீங்கன்னா JANUARTS, Janu arts. இது வந்து 2 லேயர் போட்டு முடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். லைஃப் லாங் சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.